வடகிழக்கு மாகாணங்களில் பல தசாப்தங்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களோ அரச பதவி வகிக்கின்ற எந்த ஒரு நபர்களும் மக்களை சந்திப்பதென்பது இந்த போராட்ட சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஏமாற்றி வந்ததுதான் உண்மை. இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தால் போல் முதல் முதலாக நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் முதலமைச்சராக வந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒரு நாள் மக்களை சந்திப்பதென்று ஒதுக்கி காலையிலிருந்து மாலை வரைக்கும் மக்களை சந்தித்தவர். அது மிக முக்கியமானது. எந்த ஒரு அரச பதவியில் யார் இருந்தாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் மக்களுடைய குறை கேட்கின்ற குறைகள் கின்ற ஒரு நாளாக, அவர்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கின்ற நாளாக ஒரு நாளை ஒதுக்கி அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளையும் வடமாகாணத்திலிருந்து எங்கெல்லாம் இருந்து வருகின்ற அனைத்து மாகாண மக்களினுடைய பிரச்சனைகளையும் தனது அரசு அதிகாரிகளை அதுக்காக விசேஷமாக ஒழுங்குபடுத்தி சந்தித்திருந்தவர் என்றால் அது மிகையாகாது. தற்பொழுது வந்திருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் மக்களை சந்தித்து மக்கள் பக்கம் இருக்கின்ற நியாயமான கோரிக்கைகளை, சரியான விருப்பங்களை ஊகித்தறிந்து கேட்டு தெரிந்து கொண்டு சரியான விடயங்களுக்கு முன்னுரிமை வழங்கி அவர்களுக்கு சேவை வழங்க முன்வர வேண்டிய தார்மீக கடமையை எந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகளும், அவர் மாநகர சபை உறுப்பினராக இருக்கட்டும், பிரதேச சபை உறுப்பினராக இருக்கட்டும், நகர சபை உறுப்பினராக இருக்கட்டும், மறந்து விடலாகாது. மக்கள் உங்களை வாஞ்சையுடன் தங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள் என்றால் நீங்கள் தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிவர்த்தி செய்வீர்கள், நிறைவேற்றுவீர்கள் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் உங்களை அவர்கள் அரச பதவிகளுக்கு தேர்வு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தவறான அனைத்து விடயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். தவறாக காட்டுமிராண்டித்தனமாக ஏற்கனவே தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களோட அரசியல் கட்சிகளை வளர்ப்பதற்காக யாழ்ப்பாண நகரத்தை சீர்குலைத்து சீரழித்து அசிங்கமான ஒரு இடமாக மாற்றி வைத்திருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகளின் தவறான எண்ணங்கள், தவறான விருப்பங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்பட வேண்டும். யாழ்ப்பாணம் ஒரு அழகான, ஒரு செழிப்பான, ஒரு சிறப்பான நகரமாக மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலையை தற்போதைய மாநகர சபை மறந்துவிடக்கூடாது. மாநகர சபையில் தற்போது ஒரு பெண் தலைமைத்துவம் மேயராக வந்திருக்கின்றார். சந்தோஷம், வாழ்த்துகின்றோம். கடந்த கிழமை முனீஸ்வரன் ரோட்டில் நோ பார்க் போட்டிருந்தது. டிராஃபிக் பிரான்ச் ஓஎஸ்சிக்கே தெரியல அங்கே நோ பார்க் போட்டிருந்தோம். நான் ஃபோன் பண்ணி சொல்லி அந்த நோ பார்க்கில் இருந்த முழு வாகனங்களையும் கைது செய்து அங்கே அத்துமீறி கடைகள் போட்டிருந்த அனைவரையும் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி பணம் கொடுக்கப்பட்டது. காலி மாநகர சபையில் அனைத்தும் ஜேசிபி போட்டு புல்டோசர் போட்டு முழுக்கவும் கிளீன் பண்ணி இப்போ காலி மாநகர் துப்புரவாக காட்சியளிக்கின்றது. கடந்த காலத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட அரசியல்வாதிகளும் தண்ட தண்ட விருப்பத்துக்கும் தண்ட தண்ட தேவைக்கும் தண்ட தண்ட ஆதாயத்துக்காகவும் ஒவ்வொருத்தரையும் கொண்டு ஒவ்வொரு இடத்துல விட்டு செய்திருக்கிறோம். இனிமேல் அது நடக்க முடியாது, நடக்கக்கூடாது. இன்றைக்கு அதே போல் அங்கே அவிய நேற்று 2-3 நாளைக்கு முதல் விட்டவங்களாம் திரும்பி வந்துட்டோம். இப்போ நான் ஓஎஸ்சியோட ஃபோன் பண்ணி சொன்னோன்னே விதின் 5-10 மினிட்ஸில் தாங்கள் வர்றோம்னு சொல்ல, நான் உடனடியாக இன்றைக்கு மாநகர நேற்று போனான். மேயரஸ் நேற்று இருந்தவ இருந்தாலும் பப்ளிக் டேயில் அவ சந்திப்போம், ஏன் அவ டிஸ்டர்ப் பண்ணோம்னு நேற்று நான் கதைக்கையில் மாநகர சபை ஆணையாளருக்கு ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு வந்தேன். நான் இன்றைக்கு போகிறேன், 11க்கும் 1க்கும் இல்லை தான் வச்சுக்க, அது 2 ஹவர்ஸில் சந்திக்க இயலாது. ஒரு ஹோல் டே வேணும், ஒரு முழு நாள் வேணும். அவள் அப்படி இல்லாமல் திங்கக்கிழமையில் 11லேருந்து 1 மணி வரைக்குமா, பிறகு புதன்கிழமையில் 11 மணிலேருந்து இன்றைக்கு அவள் என்ன செய்யிருக்கா, நல்லூரில் ஏதோ புத்த வழி ரெண்டு போட்டுட்டு 12 மணிக்கு முடிஞ்சது, அப்படியே வீட்டை போயிட்டா. அவள் பொம்பளை தானே, வீட்டை போய் சில வேளை சமைச்சு சாப்பிட்ற ஆசை இருக்குன்னு தானே. அப்போ இந்த அதிகாரங்கள் என்றது இரவு பகலாக தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாணத்தில் செயலாற்றிய மணிவண்ணனால தான் இந்த முறை வந்த வெள்ளம் கடலுக்கு போயிட்டு. முந்தி ஏற்கனவே வெள்ளம் எல்லாம் எங்கே நின்றது? நகருக்கு நின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எத்தனை கடைகளுக்கு தண்ணி பூந்தது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தலைமை தான் யாழ்ப்பாண மாநகர சபையை கொண்டு நடத்துவதற்கு மக்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அம்மா அங்கே போய் புத்தகத்தை வெளியிட்டு வீட்டை போயிட்டான். நான் 1 மணி வரைக்கும் நின்றுட்டு நான் வந்துட்டேன். அப்போ அங்கே சொல்லுகிறோம், ஐயா நான் சொன்னேன் இன்றைக்கு இல்லை இன்னொரு நாள். எனக்கு என்னென்னு இன்னொரு நாள், நீங்கள் பப்ளிக் டேயில் தான் நாங்கள் போய் கேட்கலாம். அதில் பப்ளிக் டே எப்படி இருக்கணும்? ஆக குறைஞ்ச 10 மணித்தியாலமாக இருக்கணும்.
திங்கள் அல்லது புதன் ஒரு பப்ளிக் டேயை போட்டு, அல்லது அவவுக்கு விரும்பின ஒரு நாளில் பப்ளிக் டேயை போட்டு ஆக குறைஞ்சது 7-8 மணித்தியாலம் 6-7 மணித்தியாலம் மக்கள் தங்களோட முழு குறைகளையும் சொல்லி செய்கிறது அளவுக்கு அந்த பப்ளிக் டே இருக்கணும். அதை விட இந்த டொய்லெட்டில் நான் கன தடவை இந்த முகநூலில் போட்டு நான் டொய்லெட் எப்படி கொழும்புல எவ்வளவு சிறப்பாக இருக்குது, 24 ஹவர்ஸும் இருக்குது, இல்லை 12 ஹவர்ஸ் தொடர்ந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, நான் நகரசபையில் ஒருத்தரையும் காண இயலாது. அதுக்குள்ள என்ன கிடக்கு? சாராய போத்தல் கிடக்கும். அப்போ நிரந்தரமாக அந்த அந்த டொய்லெட் அந்த மலசல கூடங்களுக்கு நிரந்தரமாக இல்லை காலமிலேருந்து பின்னேரம் வரைக்கும் ஒருத்தரை நியமிக்கணும். நியமித்து தொடர்ச்சியாக அதை துப்புரவாக்கி அதுக்கு லிக்விட் போட்டு கன பேர் வருவனம் தானே, அப்போ அடிக்கடி துப்புரவாக்கணும். துப்புரவாக்கி கொழும்புல எப்படி வெள்ளவத்தையில் எப்படி பெட்டால இருக்கிற மலசல கூடங்கள் மாதிரி இப்போதைக்கு தற்போதைக்கு அந்த இருக்கிற மலசல கூடங்களை சிறப்பாக மேற்பார்வை செய்ய மேயர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே மக்கள் வந்து மக்கள் jaffna ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேருந்து வருவணும்? முருங்கல்லேருந்து வருவணும், முல்லைத்தீவுலேருந்து வரணும், உடையாரட்லேருந்து வரணும், புதுக்குடியிருப்புலேருந்து வரணும், விஸ்வமடுலேருந்து வரணும், எத்தனை பக்கத்துலேருந்து வரும், பூநகரியிலேருந்து வரணும், தீவு பகுதியிலேருந்து வரணும், பருத்தித்துறையில். அப்போ இந்த மக்கள் எங்கே போய் நிற்கிறது? எங்கே நிற்கிறது? யாரா சொல்லுங்க பார்ப்போம். அந்த இடத்தை நீங்கள் வேர்ல்ட் மார்க்கெட் செய்து வச்சுக்க, அதில் மக்கள் வந்து இருந்து யூரின் பாஸ் பண்ணி போட்டு வேணுமென்றால் அதில் ஒரு கொஞ்ச நேரம் நீட்டி நிமிந்து கடந்துட்டு போகிற அப்படி ஒரு அருமையான இடத்தை, காலம் காலமாக இருந்த இடத்தை இந்த அரசியல் கட்சிகள் எப்படி குளத்தை தூர்வாரி சிலரோட்டத்தை கட்டுறதை கட்டி வச்சுச்சினமோ அதை மாதிரி அந்த மக்கள் இருந்த இடத்தையும் தங்களோட ஆதரவாளர்கள் கண்டு எல்லாருக்கும் மாறி மாறி அதை வேர்ல்ட் மார்க்கெட்டாக கொடுத்துருக்கிறீர்கள். இன்றைக்கு வேர்ல்ட் மார்க்கெட் கொடுத்து எல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கு என்ன செய்யறது? அந்த வேர்ல்ட் மார்க்கெட்டுக்கு கடை இருக்கே நீங்கள் ரோட்டில் வந்து திரும்பவும் போட்டு விற்கிறீர்கள். உங்களுக்கு யாழ்ப்பாணமும் யாழ்ப்பாண மக்களும் யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்கின்ற அதிகார வர்க்கமும் என்னவா போச்சு, என்னவா தெரியுது? ஏன் இப்படியெல்லாம் தவறாக நீங்கள் முனைகின்றீர்கள்? தவறான முறையில் உங்களுடைய பணத்தை வருவாயை பெருக்கிக் கொள்ள விரும்புகிறீர்கள். ரோட்டில் மக்கள் நடமாடுறதுக்கு தான் வீதி இருக்குது. பாருங்கள், யாழ்ப்பாணத்தில் எங்கேயாவது மக்கள் நடமாடக்கூடிய மாதிரி வீதிகள் இருக்கொண்டு ஒரு இடம் இல்லை. ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இல்லை, கஸ்தூரி ரோட்டில் இல்லை, கேகேஎஸ் ரோட்டில் இல்லை, ஒரு வீதியிலும் மக்கள் நடந்து போகிற அளவுக்கு ஒரு வீதி இல்லை. வெளிநாடுகள்லேருந்து வர்றீர்கள். உங்களுக்கு தெரியும், டொச்லேண்டில் சைக்கிள் ஓடுறதுக்குண்டே தனி ஒரு பாதை இருக்குது. அப்போ இங்கே கூடுதலான ஆட்கள் சைக்கிளில் போகிறவன். அப்போ யாழ்ப்பாண நகர வீதிகள் செப்பனிடும் போது இரு சில்லு ரெண்டு சில்லு வண்டிகள் போடுறதுக்குரிய பாதை கூட ஒதுக்கப்பட வேணும். அப்போதான் அது ஒரு நல்ல ஒரு ஒழுங்கான போக்குவரத்தாக அமைத்து கொள்ள முடியும். நடந்து போகிறதுக்கு ஒரு இடம் இல்லை. பாருங்கள், எல்லா வியாபாரிகளும் எல்லாரும் போகிறீர்கள், திருப்பி மார்க்கெட்டில் எங்கே வைக்கிறான்? வெளியில் தானே வைக்கிறாங்க சாமானு. அப்போ என்ன சாமானுக்கு மீறியா சனங்கள் நடந்து போகிறது? அரிசி, உளுந்து, உருளைக்கிழங்குக்கு மேலேயா மக்கள் நடந்து போகிறது? அப்போ மக்கள் நடந்து போகிற இடத்த நீங்கள் அமைக்கவெல்லோ வேணும். பாருங்கள், முதல் முதல் கிளீன் ஸ்ரீலங்கா வந்தோன்னே போலீஸ் டிஏஜி எல்லாரும் வந்து முழுக்க துப்புரவாக்கிறோம். இதில் சைக்கிளே விடையிலாண்டு. இன்றைக்கு பாருங்கள், முழு சைக்கிளும் ரோட்டில் நிற்குது. அப்போ எதுக்குள்ளால மக்கள் போகிறது? அப்போ அனுரகுமார திசநாயக்காவின் தூரப்பார்வையான கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்குது? இங்கே போலீஸ் இருக்கிறார், ஜெயமகா இருக்கிறார், எஸ்எஸ்பி, ஏஎஸ்பி இருக்கிறார், டிஐஜி இருக்கிறார், சீனியர் டிஐஜி கூட இருக்கிறார். அப்போ நீங்கள் இருந்த என்ன பிரியோசனம்? இங்கே வேறு இடங்களில் இருக்கிற சீனியர் நல்ல ஒரு ஆஃபீஸர், சிசிர பேத்ததந்திரி என்ற நல்ல ஒரு ஆஃபீஸர் கிளிநொச்சியில் இருந்தவர். நான் எந்த கடையில் போட 3 கோடி களவுக்கு கூட சிசிடிக்கு போட சொல்ல ஏஎஸ்பி சர்டிஃபை பண்ண நான் செய்கிறோம்னு சொன்ன தேசபந்து தென்னக்கோன், நான் போய் இன்னொருத்தரோட அவர்கிட்ட பிரச்சனையை டிசிடிபிக்கு போடுங்கண்ட உடனடியாக டிசிடிபிக்கு போட்டு 3 வருஷ காலத்துக்கு மேலே முறைப்பாடு போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்கவே இல்லை. அவ்வளோத்தையும் கேஸு போட்டு வச்சு விட்டார். ஆனால் நாங்கள் டிசிடிபிக்கு போட சொன்னது என்ன? கேஸு போடுறது இல்லை. அந்த ராமநாதபுரம் ஓஎஸ்சியை உடனடியாக பதவி நீக்கம் செய்து அவர் மீதான ஊழல்களை விசாரிக்க சொல்லித்தான் நாங்கள் போனது. டிசிடிபி ஓஐசி என்ன செய்கிறார்? சீஃப் சீஃப் என்றார். அப்போ ராமநாதபுரம் ஓஐசியை சீஃப் சீஃப் என்று சொல்கிற டிசிடிபி கிளிநொச்சி ஓஐசியால் ஆக்ஷன் எடுக்க முடியுமோ? இல்லை. அவர் என்ன சொன்னார்? சீஃப் அந்த கேஸுகளை போட்டு அந்த பழைய கேஸுகளை எல்லாம் கோர்ட்டு கொண்டு விட்டீங்கள்டா கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸான ஆக்ஷன் எடுக்க விடாமல் போட்டு அந்த இதை பர்சனலாக தங்களுக்கு அக்ரிமெண்ட் செய்திருந்தோம் போல நடக்கு. இப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ ஒரு ஜெயசாந்த என்றவரை கொண்டு வந்திருக்கணும். அவரை பற்றி எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. அவர் ஏஎஸ்பியாக இருந்த காலத்திலேயே நல்ல அனுபவம் இருக்குது. கொழும்புல வெள்ளவத்தைக்கு பொறுப்பாக இருந்தவர், இங்கே ஓஐசியாக இருந்தவர் கிளிநொச்சியில். ஆகவே நல்ல அதிகாரிகளை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவதற்கு இலங்கை அரசாங்கம் சிரத்தையுடன் செயற்பட வேணும்.
எஸ்சிஐபியில், யாழ்ப்பாணம் எஸ்சிஐபியில் குணசேகரன் என்ற ஒரு சிஐ இருக்கிறார். அவருக்கு காணி பத்திரத்தை வாசிக்கவே தெரியாது, வாசிக்க விளங்க தெரியாது. இவர் எப்படி ஒரு ஓஐசியை ஆக்ட் பண்ண முடியும்? ஒரு தமிழில் ஒரு வார்த்தையை ஒழுங்காக வாசித்து தெரிந்து கொள்ள முடியாத ஒருத்தர் எப்படி கடமையாற்ற முடியும்? எப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும்? ஒரு நல்ல கெட்டிக்கார குணரோஜனன்ற நல்ல ஒரு கெட்டிக்கார 45Cக்குள் எல்லா ஏஜென்ட்மாரையும் கொண்டு வந்து கைது செய்து அந்த வழக்குகளை சிறப்புற நடத்தின குணரோஜன் என்ற எஸ்ஐயை அவர் நான் முதல் சீனியர் டிஐஜிட்ட கேட்டு யார் மாத்திரண்டு, I'm sorry, அது jaffna டிஐஜி தானே மாற்றணும். இப்போ jaffna டிஐஜியே மாற்றி விட்டாச்சு. அப்போ ஒவ்வொரு போலீஸ் அதிகாரிகளும் ஒரு நல்ல திறமையான ஒரு ஆளுமை உள்ள ஒரு தமிழ் அதிகாரி கடமையை செய்கின்றான் என்றால் அவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. அவர்கள் இது என்ன, இவன் ஒவ்வொரு நாளும் பேப்பரில் வாரான், ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய பிரளயம் செய்கிறானே, கெட்டித்தனமாக கேஸுகளை கண்டுபிடிக்கிறானே அன்றது மேலே உள்ள அதிகாரிகளுக்கும் கீழே உள்ள அவை இந்த புலனாய்வுத்துறை போட்டு கொடுக்குது. அப்போ இங்கே ஒரு நீதி நியாயமாக சரியான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை சரியான கள்ளரை கண்டுபிடிச்சி அவர்களை துன்பங்களை தீர்க்க முயல வேணும். எத்தனையோ சனங்கள் எத்தனையோ கள்ள ஏஜென்ட் மேலிட்ட காசு கொடுத்துட்ருக்கிறோம், வெளிநாடு அனுப்புகிறோம். இப்படி கிட்டடியில் கூட ஒரு பொம்பளை வந்ததாம் 25 லட்சம் காசு கொடுத்தாண்டு எம்ஓ பிரான்ச்சுக்கு போகணுன்னு அவர் சொல்கிறார், சிவில் கேஸ் என்று. உண்மையாகவே காசு கொடுக்கல் வாங்கல் பெருந்தொகை பணம் போனால் எஸ்சிஐபிக்கு தான் 25 லட்சம் போகணும். அவை என்ன சொல்லிக்கும், சாரி எங்களுக்கு 10 லட்சத்துக்கோ 20 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம், நீங்கள் அங்கே எஸ்சிஐபி போகணும் அப்படி சொல்லல. அவை அங்கே அனுப்பி சிவில் கேஸ் அண்டு. அப்போ ஒருத்தன் காசு வேண்டவன் வெல் பிளானில் வேண்டுவான், கள்ள ஐடியாக்களை பிளான் பண்ணி வேண்டுவான். கடைசியில் அவங்களெல்லாம் காப்பாற்றப்படுகணும். அந்த சனத்துக்கு ஒரு நிம்மதியான ஒரு நீதியான தீர்வை பெற்றுத்தர யாரால முடியலை. அப்போ யாழ்ப்பாண மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க ஒருத்தரால் முடியலை. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் ஒருத்தரால் பாருங்கள். இப்போ ஓஐசி டிராஃபிக் ஓஐசியில் சொல்லிட்டு வர்றேன், அவங்க வந்திருக்கிறாங்க போல். அங்கேருந்து அந்த களவா அன்ஓத்தரைஸ்டாக இருக்கிற அந்த சாமான் வைக்கிறவர் அந்த ஏரியாவை சேர்ந்த முனிசிபல் ஆஃபீஸருக்கு, அந்த முனிசிபல் உறுப்பினருக்கு ஃபோன் அடிக்கிறார். நான் பக்கத்தில் என்ன இப்படி அடித்தோடனே அவ உங்களுக்கு 5 நாள் என்ன நீர் என்ன 5 நாள் கொடுப்பீர் நீர், அவ ஏற்கனவே என்க்ரோச் பண்ணி பைபோசாயில் இருக்கணும். இல்லை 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 புறம் சொல்கிறேன், உங்களோட உதவி தேவையில்லை, என்ன உங்களோட போலீஸ்காரர் அடித்து கேட்குறார். ஏன் இவர் அவர்கிட்ட அடித்து கேட்கணும்? நோ பாக்கன்னு இருந்தால் ஏன் போலீஸ் அதிகாரி ஆஃபீஸருக்கு அடிக்கணும், உறுப்பினருக்கு அடிக்கணும்? உடனடியாக அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே.
அனைவரும் சட்டத்தை மதித்து நடக்க பழக வேணும். அனைவரும் யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு நீதியான வாழ்வை, நியாயமான நீதியான இறமை உள்ள வாழ்வை பெற்று தருவதற்கு அனைத்து அரச அதிகாரிகளும் தங்களால் இயன்ற உதவிகளை, முயற்சிகளை செய்து இந்த யாழ்ப்பாணத்தை கிளீன் ஸ்ரீலங்காவாக மாற்ற உதவி புரிய வேண்டும் என கேட்டு விடைபெறுகின்றேன்.
அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மு. thambi தம்பிராஜாவின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது.